வணக்கம். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் நம்பிக்கைக்குரியவர் அல்லது மனசாட்சியின் காப்பாளர் என்று சொல்ல முடிந்த ஒரு நபர். டியூமா எனப்படும் ரஷ்ய நாடாளுமன்றத்தின் அவைத்தலைவருக்கு நிகரான பதவி வகிக்கக்கூடிய வோலோடின் தான் அவர். அவரும் அவரது குழுவினரும் இந்தியாவிற்கு வந்துள்ளார்கள். முற்றிலும் எதிர்பாராத பயணமாக அவர் தனது குழுவுடன் இந்தியா வந்துள்ளார். அவர் புறப்படுவதற்கு முன்பு ரஷ்யாவின் ஊடகங்களுக்கு இந்தியாவுடன் மிகப்பெரிய கூட்டாண்மைக்கான சாத்தியக்கூறுகளை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா தமது பாரம்பரிய நண்பன் என்றும் எக்காலமும் அந்த நட்பு தொடரும் என்றும் பல்வேறு துறைகளில் இந்த நட்புறவை மேலும் வலுப்படுத்த விரும்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். எனவே அவர் இந்தியா வந்தடைந்துள்ளார். நமது சபாநாயகர் ஓம் பிர்லாவை இந்திய நாடாளுமன்றத்தில் சந்தித்துள்ளார். குடியரசுத் தலைவரை சந்தித்துள்ளார். பிரதமரையும் சந்தித்திருப்பதாக தெரிகிறது. அப்படி இருக்க ரஷ்யாவின் ஒரு சிறப்பு குழு, அதுவும் புட்டினின் நம்பிக்கைக்குரிய ஒரு நபரும் அவருடன் ஒரு குழுவும் திடீரென இந்தியா வர காரணம் என்ன? இந்த கட்டத்தில் 2 அல்லது 3 காரணங்களை நாம் யூகிக்க முடியும். அதில் ஒன்று, இந்தியா 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை வாங்க முயற்சித்து வருகிறது. அதனால் Su-57 வாங்குமாறு ரஷ்யா சில காலமாகவே இந்தியாவை அணுகி வருகிறது. வாங்க வைப்பதற்காக மிக கடுமையாக முயற்சித்தும் வருகிறது என்று சொல்லலாம். சில முக்கியமான தொழில்நுட்ப பரிமாற்றமும் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் நடக்க வாய்ப்புள்ளது. Su-57 ஒப்பந்தத்தோடு மற்றுமொரு தொழில்நுட்ப பரிமாற்றமும் இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நடக்க வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. கடந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் போது நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்தியாவில் உள்நாட்டிலேயே ஸ்மால் மாடியுலர் ரியாக்டர்கள் கட்டப்படும் என்று கூறியிருந்தார். 2030 முதல் 33க்கு இடையிலான காலகட்டத்தில் இந்தியாவில் குறைந்தபட்சம் 5 ஸ்மால் மாடியுலர் ரியாக்டர்கள் கட்டப்படும் என்று கூறப்பட்டது. வழக்கமான அணுமின் நிலையங்களின் அணு உலைகள் அளவில் பெரியவையாக இருக்கும். அவை ஒரு பெரிய மாநிலம் அல்லது 2 அல்லது 3 மாநிலங்களுக்கோ நகரங்களுக்கோ மின்சாரம் வழங்கும் திறனுள்ள அணு உலைகளாக இருக்கும். ஆனால் சிறிய மாடியுலர் ரியாக்டர்கள் பெரிய உலைகளுக்கு அடுத்த அளவில் உள்ள அணு உலைகளாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நகரத்திற்கு மட்டுமாக வடிவமைக்கப்பட முடியும். அதிநவீன தொழில்நுட்பத்தின்படி அவை எங்கும் நகர்த்தி கொண்டு செல்ல முடிந்தவையாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதாவது ஓரிடத்தில் தயாரித்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்தி கொண்டு செல்ல முடியும் என்பது அதன் தனித்தன்மையாகும். நவீன தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளதால் அத்தகைய ஒரு தனிச்சிறப்பும் அதற்கு உள்ளது. எனவே ஒரு குறிப்பிட்ட நகரத்திற்காகவோ அல்லது அவசர தேவைகளின் போது எங்கும் பயன்படுத்த முடிந்ததாகும் இது. இவற்றில் குறைந்தது 5 அணு உலைகள் அடுத்த சில ஆண்டுகளில், அதுவும் இந்திய தொழில்நுட்பத்துடன் இந்தியாவிலேயே தயாரிக்கப்படும் என்று நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். எனவே ஸ்மால் மாடியுலர் ரியாக்டர் போன்ற தொழில்நுட்பத்தை இந்தியா முழுமையாக உருவாக்கியுள்ளதா என்பது தெரியவில்லை. அமெரிக்காவும் ரஷ்யாவும் தான் இதற்கு முன்பு இந்த தொழில்நுட்பத்தை ஓரளவுக்கு மேம்படுத்தியுள்ளன. அதுவும் ஜெர்மனி விஞ்ஞானிகளின் உதவியுடன் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அமெரிக்காவும் ரஷ்யாவும் படிப்படியாக அத்தகைய தொழில்நுட்பங்களை உருவாக்கியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கதாகும். பின்னர் பல நாடுகள் அந்த நாடுகளில் இருந்து அதை பெற்றுள்ளன.
அதுபோலத்தான் சீனாவிற்கு பெரும்பாலான தொழில்நுட்பங்களை ரஷ்யா வழங்கியுள்ளது. அதேபோல் இந்த ஸ்மால் மாடுலர் ரியாக்டர் தொழில்நுட்பத்தை ரஷ்யா இந்தியாவிற்கு கொடுக்கும் வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. வணிக பயன்பாட்டிற்காக மின்சாரம் தயாரிக்க இந்த வகை அணு உலைகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் தெரிகிறது. இதுவரை உள்ள சாதாரண அணு உலைகளுடன் ஒப்பிடுகையில் இது மிகவும் செலவு குறைந்ததாகும். ரஷ்யா அந்த துறையில் முன்னணி நாடாக இருப்பது தெரிந்த விஷயம்தான். எனவே ரஷ்ய குழுவினரின் தற்போதைய வரவின் பின்னில் இந்த விஷயம் குறித்த பேச்சுவார்த்தைகளும் நடக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்தியா Su-57 விமானங்களை வாங்குவது குறித்து ஆலோசிக்கக்கூடும் என்று அதனால் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான காரணங்களை முன்பு ஒரு காணொலியில் விரிவாக விளக்கியுள்ளோம். காரணம், நாம் ஏற்கனவே ரஷ்ய தயாரிப்பு விமானங்களை பயன்படுத்தி வருகிறோம். அது மட்டுமல்ல, அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை வாங்கினாலும் அவை விநியோகிக்கப்படுவதில் மிகுந்த காலதாமதம் ஏற்படுகிறது. உதாரணமாக இப்போது இந்தியா அமெரிக்க ட்ரோன்களை ஆர்டர் செய்துள்ளது. நீண்ட நாட்களுக்கு முன்பு ஆர்டர் செய்யப்பட்டுள்ள நிலையில் அது டெலிவரி செய்யப்பட 2029 வாய்ப்புள்ளதாக சமீபத்திய டிஃபென்ஸ் அப்டேட்டுகளில் இருந்து அறிய முடிகிறது. எனவே இவ்வளவு காலதாமதமாக டெலிவரி கிடைக்கும் போது அது நமது தேவைகளுக்கு போதுமானதாக இருக்காது. அதுபோலவே விமான என்ஜின்களை இந்தியாவிற்கு வழங்குவதிலும் காலதாமதத்தை ஏற்படுத்துகிறது அமெரிக்கா. அதனால் அது நமது tejas போர் விமான உற்பத்தியை கணிசமாக பாதித்துள்ளது. அதனால் அமெரிக்காவை நம்பி இப்படி எல்லா ஒப்பந்தங்களையும் அந்நாட்டுடன் தொடர முடியாது. ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் F-35 பொதுவாக இந்தியாவிற்கு ஒரு நல்ல தேர்வாக இருக்காது என்றும் சொல்ல முடியும். காரணம், அமெரிக்கா நமக்கு அசல் F-35 விமானத்தை ஒருபோதும் தராது. அது நிச்சயமாக அமெரிக்கா பயன்படுத்தும் பதிப்பிலிருந்து நிறைய வேறுபாடுகளை கொண்டிருக்கும் என்பதை சந்தேகமின்றி சொல்ல முடியும். இரண்டாவதாக, அமெரிக்கா அந்த விமானத்திற்கு நிச்சயிக்கும் விலையும் மிக அதிகமாகவே இருக்கும். அதன் பராமரிப்பு செலவும் அதிகம் மற்றும் உற்பத்திக்கு அதிக கால அவகாசமும் எடுக்கும். எனவே அமெரிக்காவிலிருந்து வாங்குவது அவ்வளவு சாத்தியமுள்ளதாக தெரியவில்லை. அவ்வளவு பணம் செலவு செய்வதாக இருந்தால் நாம் நமது AMCA திட்டத்தை நிறைவேற்றுவதே சிறந்த வழியாக இருக்கும். எனவே இந்தியா AMCA உட்பட உள்ள சொந்த முயற்சிகளின் ஆரம்ப கட்டத்தில் அமெரிக்க என்ஜினை தான் பயன்படுத்தும். அதனால் என்ஜினுக்கான சப்போர்ட்டை அமெரிக்காவிடமிருந்து பெற்று அந்த என்ஜினை பயன்படுத்துவதுதான் தொடக்க கால நடவடிக்கையாக இருக்கும். உள்நாட்டில் என்ஜின் தயாரிப்பதற்காக அதன் தொழில்நுட்பத்திற்காக பிரான்சை நாடும் வாய்ப்புள்ளது. Su-57 வாங்குவதால் நமக்கு என்ன நன்மை என்று கேட்டால், ரஷ்யாவிடம் சிறந்த பல ஆயுதங்கள் உள்ளன. அதோடு ஐந்தாம் தலைமுறை விமானமாக இருப்பதால் அது சக்தி வாய்ந்த விமானம் என்பதும் காரணமாகும். இந்த விமானத்தின் மீது வைக்கக்கூடிய பொதுவான விமர்சனம் என்னவென்றால், மற்ற ஐந்தாம் தலைமுறை விமானங்களோடு ஒப்பிடும்போது இதன் ஸ்டெல்த் திறன் குறைவு என்பதாக உள்ளது. ஆனால் அந்த வாதம் உண்மை என்று 100% ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. காரணம், ரஷ்யா என்னவானாலும் அந்த அளவு மோசமான விமானத்தை தயாரிக்காது என்பது உலகமறிந்த விஷயம்தான். செயல்திறனிலும் J-20, F-35 போன்ற விமானங்களை விட சிறந்ததாகவே இருக்கும் என்று சந்தேகமின்றி நம்பப்படுகிறது. எனவே அந்த விமானத்தை வாங்குவதுதான் இந்தியாவிற்கு நன்மை அளிப்பதாக அமையும், விலையும் குறைவாக இருக்கும்.
இப்போது ரஷ்யா நிறைய தடைகளை எதிர்கொள்வதாலும் ரஷ்யா புதிய ஆர்டர்களை பெறவில்லை என்பதாலும் ரஷ்யாவிடமிருந்து சிறந்த ஆஃபர்களையும் பெற முடியும். காரணம், போர்க்காரணங்களால் உலக நாடுகள் எதுவும் ரஷ்ய விமானங்களை வாங்க முடியாது. எனவே இந்த நிலையில் இந்தியா ஒப்பந்தம் செய்து கொண்டால் ஒருவேளை ரஷ்யா உடனடியாக நமக்காக அந்த விமானத்தை உருவாக்கி தர முடியும். அதன் மூலம் இந்தியா AMCA திட்டத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும். அது தொடர்பான ஏதோ முக்கியமான பேச்சுவார்த்தையும் நடந்து வருவதாகவும் தெரிகிறது. புட்டினின் மனசாட்சி காப்பாளருடைய திடீர் இந்திய பயணத்தின் பின்னில் இவற்றையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியுள்ளது. இப்போது மிகச்சிறந்த நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றே கூற வேண்டும். ஏனெனில் இந்தியா ஏற்கனவே பயன்படுத்தும் மிக முக்கியமான விமானம் ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட Su-30 MKI விமானம்தான். அது இந்திய ஆயுதங்களுக்கும் ஏற்றவாறு இந்தியாவால் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. எனவே அது இந்தியாவின் மிக முக்கியமான விமானம் என்பதில் சந்தேகமில்லை, மாற்று கருத்தில்லை. ஏற்கனவே Su-30 என்ற விமானத்தை பயன்படுத்தி அனுபவம் பெற்றுள்ளோம் நாம். அதுவும் உலகிற் சிறந்த ஒரு விமானமாகும். எனவே Su-57 ஐந்தாம் தலைமுறை விமானமாக உள்ள நிலையில் அது மோசமானதாக இருக்க வாய்ப்பே இல்லை. நமது சொந்த 5 அல்லது 6ஆம் தலைமுறை போர் விமானங்களை உருவாக்குவது வரை நமது தேவைகளுக்கு Su-57 போதுமானதாக இருக்கும் என்றே கருதப்படுகிறது. அதனால்தான் புட்டினின் நெருங்கிய நபர் அவசர பேச்சுவார்த்தைக்காக இந்தியா வந்துள்ளார் என்று கருதலாம். எனவே நிச்சயம் சில நல்ல செய்திகளை விரைவில் கேட்போம்.